அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொய் பேசித்தான் வியாபாரம் செய்யணுங்கிறது கிடையாது. பொய் பேசாமல் வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து அதை வந்து நம்மளால் முடியாதுங்கிறதுக்காக நம்ம அதை வந்து அதை முன்னிலைப்படுத்துகிறோம். அப்படி கிடையாது. பொய் பேசாமலே வியாபாரம் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பொய் பேசி தான் வியாபாரம் செய்யணும். நம்ம எதுக்கு நம்ம ஏன் பொய் பேசி வியாபாரம் செய்ய நினைக்கிறோம்னா, நிறைய சம்பாதிக்க நினைக்கிறது தான் காரணம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இறைவன் நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் நமக்கு எதை கொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்றானோ இதை யாராலும் கொடுக்க முடியாது. நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். நீங்கள் உண்மை, உழைப்பு, நேர்மை இருந்தால் நிச்சயமாக அதற்கான வருவாயும் அதற்கான அதனுடைய தன்மையையும் அதனுடைய உழைப்பினுடைய தன்மையையும் உழைப்புடைய நன்மையும் நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க. இறைவன் அதற்கான பரிசு நிச்சயமாக கொடுப்பான். நம்முடைய இயலாமையை நம்ம நியாயப்படுத்தக்கூடாது. நம்மளால் பொய் சொல்லாமல் வாழ முடியலைங்கன்னா அதுக்காக பொய் பேசி தான் வியாபாரம் பண்ணணுங்கிறது கிடையாது. அடுத்தவங்க பேசி வியாபாரம் பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். அதுக்காக நம்ம பொய் பேச இன்றைக்கும் பொய் பேசாமல் வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் நிறைய கடைகளில் போய் பாருங்கள், குவாலிட்டி இருக்கும், அவன் ரேட்டை குறைக்கவே மாட்டான், அவனுக்கும் வியாபாரம் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் ஐம்பது ரூபா சொல்லி இருபத்தஞ்சி ரூபா விற்கிறவனுக்கும் வியாபாரம் நடக்கத்தான் செய்யுது, இல்லைங்களா? அப்போது பொய் பேசி தான் வியாபாரம் செய்யணுங்கிறது கிடையாது, ஒன்று. இன்னொன்று, நம்ம சம்பாதிக்க போகும்போது நம்ம ஆன்மீகத்தில் எப்படி வர்றது, வழிபாட்டில் எப்படி வர்றது, இது நிறைய பேருக்கு இந்த கேள்வி. சம்பாதிப்பதற்கும் ஆன்மீகத்துக்கு இறை வழிபாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பாதிக்கிறீங்க. இப்போ இன்னொரு விஷயம் எடுத்துங்க. இப்போ ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்காங்க. இவங்க ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போகிறாங்களா இல்லையா? வெள்ளிக்கிழமை ஆனால் கடையை மூடிட்டு கூட தொழுக போகிறாங்களா இல்லையா? இல்லையா? இப்போ வழிபாட்டுக்கென்று நம்ம ஒரு நேரத்தை இறைவனுக்காக ஒரு நாளை ஒதுக்கிடுறாங்க இல்லையா? ஆனால் நம்ம ஒதுக்குறது இல்லை, அதான் காரணம். ரெண்டாவது, நம்மகிட்ட உண்மையான பக்திங்கிறது கிடையாது. நம்ம பக்திங்கிறது கோயிலுக்கு போகிறது இன்றைக்கி எதுக்காக வச்சுருக்கோம்னா, நம்முடைய தேவைக்கு கோயிலுக்கு போகிறோம், அவ்வளோதான். இல்லை நம்ம ஊரில் நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் என்ன நோன்பு சாட்டியிருக்காங்கன்னா அந்த நோன்பு சாட்டினப்போ மட்டும் நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஒன்று. குழந்தைங்களை நோ கோயில் கூட்டி போகிறோமான்னா கிடையாது. ஏன் குழந்தைங்களை கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை ஆனால் கோயிலில் போய் சாமி கும்பிடுங்கிற பழக்கம் ஏன் வருது? நமக்கு வந்து ச அதில் சக்தி வழிபாட்டுக்கெல்லாம் செவ்வாயும் வெள்ளியும் வந்து இறை வழிபாட்டுக்கு உகந்த நாளாக நம்ம வச்சுருக்கிறோம். நம்முடைய சனாதன தர்மத்தில் வந்து நம்முடைய சாஸ்திரப்படி செவ்வாயும் வெள்ளியும் ரொம்ப உகந்த நாளாக வச்சுருக்கிறோம். அதுக்காக மற்ற நாள்லாம் வணங்க வேண்டும் என்பது கிடையாது. அந்த காலகட்டங்களில் தினமும் காலையில் எழுந்திரிச்சு மாலையிலும் விளக்கேற்றி வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டாங்க. அவங்கெல்லாம் அன்றைக்கி உழைக்க போனாங்க, காட்டில் போய் வேலை செஞ்சாங்க, கோயிலுக்கு போக முடியாது. அதனால் வீட்டில் விளக்கேற்றி வச்சு சாமியை கும்பிட்டு போனாங்க. இறைவனை நாம் கோயிலில் போய் தான் கும்பிடணுங்கிறது கிடையாது. உன்னுடைய மனதில் நினைத்தால் போதும்.
அதனால தான் யோகானந்த பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நீ ஒரு வேலையை செய்யும் பொழுது, ஒரு பணியை செய்யும் பொழுது அந்த பணியை இறைவனுக்காக நாம் செய்கிறோம் என்று நினைத்து கொண்டே செய், நிச்சயமாக அந்த பணி சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? சுயநலமாக தான் சிந்திக்கிறோம், சுயநலமாக வாழணும்னு நினைக்கிறோம். அதான் காரணம். சுயநலமாக வாழ வேண்டும் நினைக்கும் பொழுது தான் நமக்கு மற்றவைகள்லாம் நமக்கு கைகூடுவதில்லை. நம்ம பக்தி எங்கே வரும்? எல்லா எதை எடுத்தாலும் இறைவனுக்காக செய்கிறோம்னு நினச்சிட்டு செய்யுங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையே செய்கிறோம், இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயம் கவனித்து பாருங்கள், ஏதாவது ஒரு நல்லது செய்ய போகிறோம், உடனே க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு தானே வேலையை செய்கிறோம். அந்த மாதிரி ஒன்று ஒன்றே நீங்கள் வழிபாடை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அதுக்காக போய் நீங்கள் இருபத்தி நாலு மணி கோயிலில் உட்காந்துக்கிட்டு தான் சம்பாதிக்கும் போது கோயிலில் உட்காந்துட்டு தான் இருக்கணும் கிடையாது. இப்போ ஒவ்வொரு கோ கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா கடை எல்லா கடையிலையும் போட்டோ வச்சுருக்காங்க. எதுக்கு வச்சுருக்காங்க? காலையிலையும் சாயந்தரமும் சாயந்தரம் கோ விட்டு வரும்போது இப்போ சூடம் பொருத்தி வச்சு கும்பிட்டு தான் வர்றாங்க. அது மாதிரி காலைல போன உடனே பூ போட்டு நிறையா கடைகள் இன்றைக்கி பண்ணுறாங்க. அது அப்போ எதுக்காக? அப்போ நம்ம இறைவன் கோயிலுக்கு போய் நமக்கு சாமி கும்பிட முடியாது, அப்போ நம்ம தொழில் செய்கிறவங்க, அப்போ நம்ம இறைவன்கிட்ட வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நம்ம அந்த மாதிரி வழிபாடு செய்கிறோம். அப்போ நமக்கு வேலை செய்யும் பொழுது அந்த வேலையை நாம் இறைவனுக்காக செய்கிறோம் என்று நினைத்து கொண்டே நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கும் ஒரு மன நிறைவு வரும், உங்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். இதை நம்ம முத புரிஞ்சுக்கணும். பக்திங்கிறது உண்மையான பக்தியாக இருக்கணும். இன்றைக்கி உண்மையான பக்திங்கிறது கிடையாது. தேவையான இப்போ குழந்தை யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா நான் உனக்கு மொட்டை அடிக்கிறேன், உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், நல்லாயிரு நல்லாயிரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். சாமி ஆடு மாடும் கோழியும் வெட்ட சொல்லிச்சா? இல்லை, இல்லையா? நம்ம தான் அப்படி வெட்டுறோம். அதெல்லாம் நம்ம செய்கிறோம். நம்ம சாப்பிடுவதற்காக நாம் செய்கின்றோம். எங்கேயாவது அன்பர்கள் யாரும் தவறாக நினச்சிக்கிடக்கூடாது. வெட்டக்கூடிய ஆடு மாடு கோழிகளை எங்கேயாவது கோயிலில் கடவுள் சாப்பிட ஆரம்பித்தா ஒருத்தவங்க கூட ஆடு மாடு வெட்ட மாட்டாங்க, வெட்டவே மாட்டாங்க. பொங்கல் வைக்கிறீங்க, பொங்கலை சாமி சாப்பிட ஆரம்பிக்கிட்டு யாராவது கோயிலில் போய் பொங்கல் வைப்பீங்களா? அனுபவம் சும்மா இதெல்லாம் பெருமைக்காக நம்ம செய்கிறோம். இறை வழிபாடு என்பது நம்முடைய மனதில் இருந்தால் போதும், மனதில் இறைவனை நினைத்தால் போதும். அதுக்கு தான் பூசல் நாயனார் சொல்லுவாங்க. பூசல் நாயனுடைய நாயன்மார்களில் வந்து பூசல் நாயனார் அவர் மனசாலேயே கோயில் கட்டினார். மனசாலேயே கோயில் கட்டி மனசாலேயே ஒரு நாள் கும்பாபிஷேகத்தையும் தேதி குறித்தார். அதே நாளில் மன்னன் ஒரு கோயில் கட்டி அந்த நாளில் கும்பாபிஷேகம் வச்சான். அப்போ மன்னனுடைய கனவுல வந்து இறைவன் சொன்னார், சிவபெருமான், எப்பா என்னுடைய பக்தன் ஒருத்தன் கோயில் கட்டியிருக்கான் அந்த ஊரில், அவனுடைய கும்பாபிஷேகத்துக்கு போனால் அதனால் நீ கும்பாபிஷேகத்தை ஒரு நாள் தள்ளி வை அப்படின்னு சொன்னார். எனக்கு தெரியாமல் இந்த ஊரில் யார் கோயில் கட்டினது அப்படின்னு சொல்லி மன்னன். அப்போ தான் பார்த்தா யார்? பூசல் நாயனார். பூசல் நாயனார் எங்கே கோயில் கட்டினார்? மனதில் கோவில் கட்டி மனதிலே கும்பாபிஷேகம் செய்தார். அப்போ இறைவன் எங்கே போனால் முதலிடம் கொடுத்தான்? அங்கே தான் கொடுத்தான். அதனால் நம்ம மனசில் இறைவனை நினைத்தால் போதும். இறைவனை நினச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா போதும். நீங்கள் என்ன செஞ்சாலும் வீட்டில் ஒருத்தவங்க உடம்புக்கு சரியில்லை, இறைவனை வணங்கிட்டு நீங்கள் செய்யுங்க. நம்ம அதெல்லாம் நினைக்கிறது இல்லை. முதல்ல யாரை நம்புகிறோம்? உடம்புல திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு, உடனே யாரை நம்புகிறோம்? இந்த ஊர்லேயே ஸ்பெஷலிஸ்ட், நெஞ்சு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் யார்? உடனே அந்த டாக்டர்கிட்ட போகிறோம். நேராக இப்போ டாக்டர்கிட்ட நம்பி நேராக டாக்டர்கிட்ட போகிறோம். நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, நேராக டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர்கிட்ட போய் டாக்டர் இந்த மாதிரி சொல்கிறோம்.
உடனே டாக்டர் உடனே ஸ்கேனு அதுன்னு எல்லாம் எடுக்கிறார். எல்லாம் எடுத்து பார்த்து இவருக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா பொழைக்க வைக்க முடியாதுங்கிறார். சரி, எவ்வளோ செலவாகும்? சரி, ஒரு ரெண்டு லட்சம் செலவாகும். சரின்னு அங்கிட்டு இங்கிட்டு கடனை உடனே வாங்கி ரெண்டு லட்ச ரூபா செலவு கொடுத்து உடனே கவுண்டரில் கட்டி எல்லாம் பண்ணுறாங்க. காலைல ஆறு மணிக்கு ஆப்ரேஷன் சொல்கிறாரு டாக்டர். காலைல ஆறு மணிக்கு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிறாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகும்போது என்ன செய்கிறாங்க, டாக்டர் வந்து உங்கள்கிட்ட ஒரு சைன் வாங்குவாங்க ஒரு ஃபார்மில். இவர் ஒருவேளை இறந்தால் எங்களுக்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை, இதுக்கு முழு பொறுப்பு நாங்கள் தான், நீங்கள் சை சைன் பண்ணி கொடுத்துட்றீங்க. இப்போ டாக்டரு அவர் செய்கிற ஆப்ரேஷன் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஒன்றாச்சா? அடுத்து டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் வாசல்லையே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சு ஒரு மணி நேரம் கழித்து வெளியே வந்தோடனே போய் கேட்குறீங்க, டாக்டர் இப்போ எப்படி பேஷண்ட் இருக்காருன்னு. நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன், இனி இறைவன் தான் எல்லாம் செய்யணும் பாரு. அப்போ நீங்கள் தேங்காய் பழத்தை எடுத்துக்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது எல்லாம் பண்ணுறீங்க. அதுக்கு முதலே நீங்கள் இறைவனை வணங்கியிருந்தால், இறைவனை வண வணங்கி இறைவனை நம்பி நீங்கள் ஒரு இது ஒரு திருநீரை பூசிட்டு போயிருந்தால் கூட இறைவன் அஞ்சு லட்சம் செலவாகிற இடத்துல ஒரு ஐம்பதாயிரத்தோடு நமக்கு முடிச்சிருப்பார். இதுதான் காரணம். பக்தி என்பது நமக்கு தேவைக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம், அவ்வளோதான். இறைவனை வழிபடுவது என்பது நாம் சதா இறைவனை வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இறை வழிபாடு. நம்ம கோயிலுக்கு போய் தான் வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறார். டாக்டர் எவ்வளோ பிஸியாக இருப்பாங்கன்னு தெரியும். அவர் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். நம்மகிட்ட கேட்பார், நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவர் வாயில் நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். முடியாதா? முடியும். இன்னொரு நண்பர் கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார், லக்ஷ்மி மெஷினரி டூல்ஸில். அவர் அப்படி தான் வாரத்தில் ஒரு நாள் மௌனம் இருப்பார். முதல் நாளே சொல்லிடுவார், நாளைக்கு நான் மௌனன்ட்டு போய் வேலை செய்வார். ஆனால் இன்றைக்கி முழுக்க யாரையும் பேச மாட்டார், யாரு கூடயும் பேச மாட்டார். ஆனால் அவர் மனசில் அந்த தியானம் யோகா இது ப நாமத்தை சொல்லிக்கிட்டே அவர் வேலை செய்வார். பக்தி என்பது நாம் செய்வதற்கு எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய மனம்தான் பக்தி செய்வதற்கு மனம் இல்லை. அதுதான் காரணம். அதுபடி வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நமக்கு அந்த இது உண்டு. முதல்ல இறை நம்பிக்கை வேணும். முதல்ல இறை நம்பிக்கை வேணும். ரெண்டாவது மனித பண்புங்கிறது ஒன்று இருக்கணும். நமக்குள்ளே நிறைய பண்பாடுகள் இருக்குது, மனிதனுக்குள்ள நல்ல பண்புகள் இருக்குது. அந்த பண்புகளை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.